இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 1000ஆவது. குட்டை, குட்டை. சிறிய வயதில் நாங்கள் குட்டை பாவாடைகள், சட்டைகள் அணிந்த ஞாபகத்தை இந்த குட்டை கொண்டு வருகிறது. குட்டை, கைக்குட்டை. அப்போதெல்லாம் நாங்கள் கைக்குட்டைகளை பாவித்தோம். இப்போது குட்டைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும், நுளம்புகள் அவற்றில் அந்த குட்டைகளில் வந்து அபாயத்தை ஏற்படுத்தும். அந்த குட்டையான இடங்களில் மழை நீர் தேங்கி நிற்பதை குளம் என்றும் சொல்லுவார்கள். கைத்துண்டு இவற்றை சொல்லுவார்கள். சிறிய குளம், குறுணி, குறுணி அரிசி, அதாவது அரிசியை பொழிக்கும் போது சிறு குறுணிகள் வரும். இந்த குறுணிகளை நாங்கள் அதாவது எமது கோழிகள் வளர்ப்பவர்கள் கோழிக்கு போடுவார்கள். குறுணி சேர்த்து கப்பலில் அனுப்புவதென்ற ஒரு பழமொழியும் சொல்லுவா அம்மம்மா. குறுகிய உருவமுடையவர்களை குறுணி என்று சொல்லுவார்கள். அதாவது குட்டை மனிதர் என்று சொல்லுவார்கள். குட்டையானவர்கள் அவர்களும் இந்த குறுணி, அதாவது குட்டை உருவத்தை உடையவர்கள் பெயர் பெற்ற ஆட்களாயும் இருக்கிறார்கள். இன்ன நாட்டில் இத்தனை வயதில் குட்டையானவர்கள் வாழ்கிறார் என்று அவருடைய பெயர்கள் போடப்பட்டிருக்கும். குட்டை, குட்டை. நன்றி, வணக்கம்.